இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி பழனிசாமி, பறிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் பதவி, தனி கட்சி தொடங்கும் ops, இந்த மூன்று விஷயங்களுடன் வந்து நேற்று அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டமானது நடந்திருக்கிறது. அந்த செயற்குழு கூட்டத்தில் பதினாறு தீர்மானங்கள் ஏற்றிருக்கின்றார்கள். அந்த பதினாறு தீர்மானங்களில் அதிமுக பாஜக கூட்டணியை வரவேற்று ஒரு தீர்மானமும், அந்த கூட்டணியை வெற்றிகரமாக செய்து முடித்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாராட்டும், திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை எதையுமே நிறைவேற்றவில்லை. முக்கியமாக நீட்டு விஷயத்தில் திமுக மொத்தமாக கோட்டை விட்டிருக்குது. பல பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஸோ இப்படி உயிரிழந்த அத்தனை மாணவர்களிடத்திலும் சரி, குடும்பத்தினிடத்திலும் சரி, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் இடத்திலும் சரி திமுக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தீர்மானம் போட்டிருக்கிறாருங்க. அதோட சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதாக மத்திய அரசாங்கமானது அறிவித்திருக்கிறது. அதற்கு மோடிக்கு நன்றி சொல்லி ஒரு தீர்மானம். மொத்தத்தில் அந்த தீர்மானங்களை சுருக்கணும்னா இவ்வளோதானுங்க. அந்த கச்சத்தீவு கொடுத்ததை பற்றி அதிமுக கண்டித்திருக்கிறதே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பழங்கதை, அது என்னத்துக்கு தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கணும். இப்போ எல்லாரும் என்ன நினைப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கிட்டதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார் அப்படின்னு நீங்கள் என்ன தோன்றும். ஆனால் ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கப்படுமா இல்லை அப்படியே தொடர்வாரா என்பதெல்லாம் வந்து சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் பிரதான வழக்கானது நடந்து கொண்டிருக்குது. இந்த வழக்கை போட்டது பன்னீர்செல்வம் தான். இப்போது அதிமுகவுக்குள்ள பன்னீர்செல்வத்தை சேர்க்க போகிறது கிடையாது. அவர் எம்ஜிஆர் அதிமுக என்று பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர் ஒரு கட்சி வச்சு நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த கட்சியை கைப்பற்றி அதை அப்படியே தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து அந்த கட்சி பாஜகவுடன் கூட்டணி போட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி நினைப்பதனால எடப்பாடி பழனிசாமியினுடைய பொதுச்செயலாளர் பதவி நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக் கொள்ளுகின்றார், தப்பித்து விடுகிறது. எப்போது பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்கிட்டாரோ அப்போது அதிமுக யாருக்கென்ற வழக்கு உரிமை நீதிமன்றத்தில் நீத்து போயிடும், அது வலுவில்லாமல் போயிடும், தள்ளுபடி ஆகிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம் என்னவோ நிறைவேறி கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் அவர் ஏன் அதிர்ச்சியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர் தான் அப்துல் ஜப்பார். இவருடைய பொதுச் செயலாளர் பதவி தான் பறிக்கப்பட்டிருக்கிறது. இவர் எந்த கட்சியில் பொதுச் செயலாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இவர் எந்த கட்சியிலும் சரி பொதுச் செயலாளராக இல்லை. கோவையினுடைய ஐக்கிய ஜமாத்தில் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவராகவும் பொறுப்பு வகித்திருக்கின்றார். இவர் செங்கோட்டையன் அவர்கள் ஏற்பாடு செய்த மேதின விழாவில் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பதவியே தேடி வந்தது. அதுவே வேணான்னு சொல்லி போட்டார். ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே சுருங்கிட்டார். ஆனால் நிம்மதியாக இருக்கிறாருங்க. நினைச்ச நேரத்தில் படுக்கிறாரு, உடனே தூக்கம் வருது, எழுந்துக்கிறாரு, கட்சி வேலையை பார்க்குறாரு, குடும்பத்து வேலையை பார்க்குறாரு. முதலமைச்சராக இருந்தாவோ கட்சிக்கு தலைவராக இருந்தாவோ ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு செங்கோட்டையனை புகழ்ந்து விட்டு அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் சொன்னேன், நான் ஒரு இஸ்லாமியன், இத்தனைக்கும் ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவராக இருந்தேன், இப்போ பொதுச் செயலாளராக இருக்கிறேன். எனக்கு நல்லா தெரியும், பாஜகவுடன் கூட்டணி போட்டாலும் சரி, பாஜகவுடன் கூட்டணி போடவில்லை என்றாலும் சரி, இஸ்லாமியர்கள் அதிமுகவுக்காக ஓட்டு போட்டது இதுவரைக்கும் சரித்திரத்திலேயே கிடையாது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுகவுடைய நலன்களை எல்லாம் பலி கொடுத்து விட்டு இஸ்லாம் பெருமக்கள் தான் நமக்கு தேவை, சிறுபான்மையர்கள் நம்மளை பார்த்தே அச்சப்படுறாங்க. சிறுபான்மையருக்கு வாழ்வு தந்தது அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் அம்மாவும். அதுலேயும் நம்ம வேலுமணியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்களுக்கென்று விழுந்து விழுந்து வேலை பார்த்தாரு. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கென்று விழுந்து விழுந்து வேலை பார்த்தாரு. அதிமுக செய்ததை விட இஸ்லாமியர்களுக்கு யாராவது அதிகமாக செய்திருக்க முடியுமா? யாராவது பட்டியலிட முடியுமா? இரண்டொரு விஷயத்தை செஞ்சு விட்டு ஊடகத்தில் பெருமையாக பேசிக்குவாங்க திமுக காரங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு என்னவெல்லாம் வேணுமோ, அடிப்படையில் என்னவெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு செஞ்சது ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமியும் எஸ்பி வேலுமணியும் தான். ஆனாலும் பாஜக வேண்டாம் என்று ஒதுக்கிட்டோம். நம்ம பாஜக கூட இருந்திருந்தோம்னா எத்தனை தொகுதி வெற்றி பெற்றிருப்போம், இன்றைக்கி எத்தனை பேர் அமைச்சராக இருந்திருப்போம். ஸோ அதிமுகவுடைய வலிமை என்னவா இருந்திருக்கும். இருந்தாலும் இஸ்லாம் பெருமக்களுக்காக தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தனியாக நின்னோம். ஆனால் அதிமுகவுடைய உன்னதமான நோக்கத்தை புரிந்து கொண்டு அதிமுக ஆதரவாக இஸ்லாமியர்கள் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நாம் ஏன் இப்போ பாஜகவுடன் கூட்டணி வைக்க போகிறோம்? அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு தயங்கினார். மீண்டும் இஸ்லாமியர்கள் நமக்கு வாக்களிக்காமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ தான் நான் போய் சொன்னேன், நீ இன்னுமா இஸ்லாமியர்கள் நம்பிட்டு கிடக்கிற? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளா கூட இஸ்லாமியர் கட்சியே இருந்தது எஸ்டிபிஐ. ஆனால் இஸ்லாமியர் கட்சியை சேர்த்துக்கிட்டு தேர்தலில் சந்தித்த நமக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டாங்கன்னா ஒருபோதும் ஓட்டு போட மாட்டாங்கண்ணா. அதனால் ஐக்கிய ஜமாத்து தலைவராக இருந்து பார்த்துருக்கேன், இப்போ பொதுச் செயலாளராக இருந்து பார்க்குறேன். அதிமுகவுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதிகார பலம் வேணும், ஆட்சி பலம் வேணும், கையில் பணபலம் வேண்டும். இவை மூன்றும் பாஜகவுடன் நம்ம சேர்ந்தோம்னா நமக்கு கிடைக்கும். அதனால் அண்ணே, நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்குங்க, தயவு செய்து இஸ்லாமியர்களை நம்பாதீங்க.
இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் எவ்வளோ பேர் இருக்கின்றார்களோ அதை விட பாஜகவுக்கு அதிகமாக வாக்கு வங்கி இருக்கிறது. அதனால் பாஜகவோட வாக்கு வங்கியானது அதிமுகவுக்கு விழப்போகின்ற இஸ்லாமியர் வாக்கு வங்கியை விட பன்மடங்கு அதிகம். அதனால் சொற்பத்தை எண்ணி பெரும்பகுதி வாக்கு இழந்து விட வேண்டாம். இஸ்லாமியர்கள் நமக்கு ஓட்டே போட மாட்டாங்க, நீ என்ன கனவுல நினச்சிட்டு இருக்கிறியா? அதிமுகவை நம்பாமல் எப்போது ஜெயலலிதா அவர்கள் இறந்தார்களோ அப்பொழுதே முழுமையாக திமுக பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. இன்னும் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை பெற வேண்டும் என்று நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட்டால் என்னைக்கு வேண்டுமானாலும் போய் பாஜகவுடன் கை கோர்த்துக்கு வந்தாலும், அதனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பக்கூடாது, தனித்து நிற்கிறந்தான் சொல்லுவான். ஆனால் மறைமுகமான கூட்டணி பாஜகவுடன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு எங்கள் ஜமாத்தெல்லாம் பேசிக்கிறாங்க. அதனால் இந்த முறை தனித்து நின்றாலும் சரி, நம்ம தலைமையில் பாஜக ஒதுக்கிட்டு ஒரு கூட்டணி போட்டாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. திமுக சொல்கிறத, திமுக ஊடகம் சொல்கிறத அப்படியே நம்புகிறாங்க. அதனால் பாஜகவுடன் கூட்டணி வைனே, நம்ம ஆட்கள் எல்லாம் சோர்ந்து போயிருக்காங்க. அந்த கூட்டணி வலிமையானதாக இருக்கும், வெற்றி பெறுகின்ற கூட்டணியாக இருக்கும். அதிகாரம் இருந்து இஸ்லாமியருக்கு நாம் என்ன வேணாலும் செய்யலாம், பத்தியா எங்களை நம்பி நீங்கள் ஓட்டு போடல, ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி இஸ்லாமியருக்கு செய்யலாம். அதனால் நீங்கள் பாஜக கூட்டணி வைங்கனே அப்படின்னு நான் தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அன்வர் ராஜாவும் நானும் சொன்ன பிறகு தான் எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக முடிவெடுத்து பாஜகவுடன் கூட்டணி வச்சாரு அப்படின்னு அப்துல் ஜபார் அவர்கள், அதாவது அதிமுகவில் சிறுபான்மையர் பிரிவு இணை செயலாளராக இருந்திருக்கின்றார் அப்துல் ஜபாரு. ஸோ அதிமுகவை சிறுபான்மையர்கள் நம்பலை அப்படின்றத புட்டு புட்டு வச்சிட்டாரு. நன்றி விசுவாசம் கிடையாது அவங்களுக்கு. திமுக தான் என்னமோ எல்லாவற்றையும் செஞ்ச மாதிரி அந்த பக்கமே ஓட்டு போட்டுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம கட்சியினுடைய வலிமையை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னது கோவையில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜமாத் அவர்களுக்கு என்ன பட்டதுன்னு தெரியல. உடனடியாக ஐக்கிய ஜமாத்தினுடைய ஆட்சி மன்ற குழுவானது கூடியிருக்கிறது. அந்த ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் பஷீர் அகமது அவர்கள், ஏப்பா இந்த மாதிரி அப்துல் ஜபார் ஐக்கிய ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இஸ்லாமியர்கள் அதிமுக ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, திமுக சொல்கிறத மட்டும்தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த பேச்சுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரெண்டாவது, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி போகிறதுக்கு இந்த ஆள் தான் வழிவகை செய்திருக்கிறான். அதனால் கோவையினுடைய ஐக்கிய ஜமாத்து பொதுச் செயலாளர் பதவியில் இந்த ஆள் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நிர்வாக குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சரி, அதோட ஐக்கிய ஜமாத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் சரி, அப்துல் ஜபார் இருக்கவே கூடாது.
எப்போது அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று இவனே முயற்சி பண்ணியிருக்கானோ, நம்முடைய கொள்கைக்கு எதிராக அதிமுகவை கொண்டு போய் பாஜக இணைச்சானோ, அப்போது ஐக்கிய ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியில் இவன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை ஒன்று கூடி பறிச்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு மத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க பாரு அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. கள யதார்த்தத்தை கூட இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். கள யதார்த்தம்னா என்ன? திமுகவை விட அதிமுக நிறைய இஸ்லாமியர்களுக்கு செஞ்சிருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்கள் துன்பமோ துயரமோ படலை. கலைஞர் காலத்தில் கோவை குண்டுவெடிப்பு, அப்போது இஸ்லாமியர்களை தேடி தேடி என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இப்படி தொடர்ச்சியாக இம்சித்து கொண்டு இருக்கிறது திமுக. இஸ்லாமிய கைதிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் வெளியே விடுவோம், நீண்ட நாள் சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்க ஆளுநர் மீது பழி போட்டு அவங்கள வெளியே விடல. இப்படி திமுக இஸ்லாமியர்களுக்காக ஏகப்பட்ட அநீதிகளை இழைக்குது. ஆனால் இருந்தாலும் திமுக பக்கம்தான் நிற்கிறோம். ஸோ அதிமுக பாஜக கூட்டணியை ஒரு இஸ்லாமியன் ஏற்பாடு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களால பொறுக்க முடியலையே, அவனை ஜமாத்துடைய பொதுச்செயலாளர் பதவியிலே எடுத்துட்டாங்களே, இவங்களை நம்பியா நம்ம கட்சி நடத்துறது, எவ்வளோ நல்லது செஞ்சாலும் சரி அப்படி என்ன திமுக செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ஐக்கிய ஜமாத்தினுடைய பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து அப்துல் ஜபார் அவர்களை தூக்குனது எடப்பாடி பழனிசாமிக்கு பேர் அதிர்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கண் முன்னே ரிசல்ட் வந்தாச்சு. கொஞ்சம் நெஞ்சம் இஸ்லாமியர்கள் அதிமுக ஓட்டு போட்டிருந்தாங்க. சிறுபான்மையர் வாக்கு என்பது ஒரு சதவீதம் இருந்தால் கூட இன்னைக்கு நான்கு முனை போட்டியில் அது பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதாவது எடப்பாடி பழனிசாமி என்ன கணக்கு போடுறான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் ஒரு தனியாக கட்சி தொடங்க போகிறாரு. அதே மாதிரி டிடிவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக கட்சி தொடங்க போகிறாங்க. ஆனால் இங்கே முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறான்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள் கட்சி தொடங்கி ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு, அவர் தனியாக போயிட்டார். அதனால் டிடிவிக்கு அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற எண்ணம் முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட கிடையாது. டிடிவி தினகரன் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறாரோ அந்த கட்சிக்கு நம்ம வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவியினுடைய ஆதரவாளர்களும் கட்சிக்காரங்களும் மனநிலை மாறி அதிமுக நெருக்கம் காட்டுறாங்க. ஆனால் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அதிமுக தான் நான் அப்படின்னு சசிகலாவும் பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி விசிட் போயிட்டு வந்த பிறகு பாருங்க, அமித்ஷா சொல்லிட்டாரு, தனி கட்சி தொடங்குவதை தவிர வேறு வாய்ப்பே இல்லை, எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டு சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க, தனி கட்சியாக இல்லை என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறீங்களா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. வேறு வழி இல்லாததுனால இப்போது பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்க போகிறாரு. இப்போ அவங்களுடைய ஆதரவாளராக இருந்தாலும் சரி, சசிகலா ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, என்ன நினைப்பாங்க?
பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா அவங்கெல்லாம் எங்கே போட்டிடுறாங்களோ இல்லை பாஜக எங்கே போட்டிடுறதோ அங்கெல்லாம் ஓட்டு போட போகிறாங்க. அதிமுக எங்கெல்லாம் போட்டிடுதோ அங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ இப்போ பன்னீர்செல்வம் சசிகலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவாளர்களை அதிமுகவுக்கும் சேர்த்து ஓட்டு போட வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். ஸோ அப்படி உருவாக்குவாங்களா? அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு பக்கம் சசிகலாவும் பன்னீர்செல்வமும் ஏதாவது ஒரு விதத்தில் அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாலும் அந்த முக்குலத்தோர் சமூகத்தினுடைய முழுமையான வாக்கு நமக்குள்ளே வருமா? இன்னைக்கு கட்சி தோற்று அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் முக்குலத்தோர் சமூகமானது சசிகலாவை மறந்துருக்கணும், பன்னீர்செல்வத்தை மறந்துருக்கணும். ஸோ அதிமுகவில் பன்னீர்செல்வம் இடத்துக்கும் சசிகலா இடத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி யாரை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்களோ அவங்க முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் வந்து பிரபலம் அடைந்திருக்கணும், அவங்க மனசில் போய் உக்காந்து இருக்கணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சசிகலா வரலையாப்பா அதிமுகக்குள்ள, நாங்கள் கட்சியை எப்படியெல்லாம் உருவாக்கணும் தெரியுமா? ஸோ ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எங்களால் தான், நாங்கள் இல்லைன்னா இல்லவே இல்லை. அதனால் அதிமுக என்பதே முக்குலத்தோர் கட்சி தான் அப்படின்னு சொல்லுகின்ற நிலையில தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அந்த கட்சி எங்கள் கட்சி, அந்த கட்சியில் பன்னீர்செல்வத்தை சேர்க்கலையா, அந்த கட்சியில் சசிகலாவை சேர்க்கலையா அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்குள்ளே இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆர்பி உதயகுமார் இருந்தாலும் சரி, செல்லூர் ராஜா இருந்தாலும் சரி, ராஜன் செல்லப்பாவாக இருந்தாலும் சரி, என்னய்யா அவங்க இல்லைன்னா என்ன, அடுத்த கட்டமாக நாங்கள் இருக்கிறோம் ஐயா, அந்த கட்சி எங்ககிட்ட வந்திருக்கியா? அடுத்தது அதிமுகவுடைய புதிய தலைமையாக சி விஜயபாஸ்கர் தான் ஏன் வரப்போகிறாரு? எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு தேர்தலுக்கு தான்யா, அடுத்த தேர்தலில் நம்ம சி விஜயபாஸ்கர் அவர்களை முன்னிறுத்தி தான்யா தேர்தலையும் சந்திக்க போகிறோம். அதனால் புதிய தலைமை தேடுகின்ற இந்த தருணத்தில் சி விஜயபாஸ்கர் வரப்போறாரியா, முக்குலத்தோர் கிட்ட தான் என் கட்சி வரப்போகுது, தயவு செய்து நீங்கள் அதிமுக எதிர்த்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ என்னவோ சொல்லி இனிமே அதிமுக முகங்கள் நாங்கள் தான் அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசனிலிருந்து எல்லாம் முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சிருக்கணும், அவங்க மனசில் நிறைந்திருக்க வேண்டும். அந்த மக்களுக்காக இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஏதாவது செஞ்சுருக்கணும், பன்னீர்செல்வத்தை மறக்கடிச்சிருக்கணும், சசிகலாவை மற மறக்கடிச்சிருக்கணும். ஆனாலும் அதிமுக பலவீனமாக இருக்குது என்பதை காட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு கருத்து தெரிவித்தா, பன்னீர்செல்வம் ஒரு கருத்து தெரிவித்தா, இல்லை அதிமுக தொடர்பான ஏதாவது ஒரு வழக்கு வந்தால் இன்னும் அதிமுக உடைந்து தான் இருக்குது, பல பிரிவாக இருக்கிறது, ஒன்றிணைந்த அதிமுக தானே திமுக எதிர்க்க முடியும் அப்படின்னு ஊடகம் ஒத்து ஊதுவதனால ஓஹோ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் அதிமுக இல்லைன்னு வச்சிங்களேன் அதிமுக தோற்றுரும் அப்படின்னு முக்குலத்தோர் சமூகம் நினைப்பதனால நமக்கு அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம போனோமையா, நம்ம சசிகலா போனோமையா, நம்ம பன்னீர்செல்வம் போனோமையா அப்படின்ற மனநிலையும் உருவாகிட்டே இருக்குது. ஸோ ஊடகத்தினுடைய பார்வையில் இருந்து நம்முடைய பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் நீக்கிட்டு, ஸோ பன்னீர்செல்வம் சசிகலா இடத்துல ஏற்கனவே முக்குலத்தோர் சமூகத்தில் எடப்பாடி பழனிசாமி யாருக்கெல்லாம் பதவி போட்டிருக்கின்றார்களோ அவங்க வந்து நின்று இருக்கணும், ஊடகம் அவங்கள பேசியிருக்கணும். அந்த மாதிரி நிலையை உருவாக்காததுனால ஸோ பெரிய கூட்டணியாக இருந்தாலும் சிறுபான்மையர் வாக்கு இல்லை, நீ எப்பறம் அதிமுகவை கொண்டு போய் பாஜக கூட கூட்டணி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கிறவங்க ஜமாத்துக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் அவங்க ஜமாத்து பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு பதவியை பிடுங்கியிருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ஒரு பக்கம் எல்லாரையும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தேர்தலை சந்தித்தாலும் கூட இன்னும் முக்குலத்தோர் சமூகமானது அதிமுக நம்பி ஓட்டு போடுவாங்களா என்ற கவலையும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கவலையும் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுகின்ற மருந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்குமா, இல்லை மோடி அமைச்சர்கிட்ட இருக்குமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.